தொடுதிரை மடிக்கணினி இணையம் வாயிலாக போட்டித் தேர்வுக்கு ஆயத்தமாக்கின்ற அன்பான போட்டித் தேர்வு ஆர்வலர்களே, டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ முதன்மை தேர்வில், அதாவது மெயின்ஸ் தேர்வில் பாடத்திட்டத்தின் அடிப்படையில் குறிப்பாக குரூப் டூ ஏ மெயின்ஸ் தேர்வில் முந்நூறு மதிப்பெண்கள் இடம்பெறுகின்ற கொள்குறி வகைகளில் நூறு மதிப்பெண்கள் பொது தமிழ் மற்றும் ரீசனிங் பாடம் இடம்பெற்றுள்ளன. அவ்வண்ணத்தில் பொது தமிழில் வந்து அறுபது மார்க்கள் இடம்பெறுகிறது. இந்த அறுபது மார்க்கும் நம்ம கடந்த சில வீடியோக்களை பார்த்தோம். பொது தமிழுடைய அந்த சிலபஸை பார்த்தோம். அந்த சிலபஸ் என்னன்னா, பொது தமிழில் மொத்தம் பகுதி சி கொடுத்துருக்குறாங்க. அந்த பகுதி சியில் மொத்தம் இருபத்தோரு யூனிட்கள் கொடுத்துருக்குறாங்க. அறுபது மதிப்பெண்கான கேள்விகள் இடம்பெற்றிருக்கும். அப்போ அந்த சிலபஸ் என்னன்னா, முதலாவதாக பொது தமிழில் இதை தான் நம்ம குரூப் டூ மற்றும் குரூப் ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டுகளில் குரூப் டூ சிலபஸில் பார்ட் ஏ பகுதி, அந்த பார்ட் ஏ பகுதி இலக்கணம், பார்ட் பி பகுதி இலக்கியம், பார்ட் சி வந்து தமிழ் அறிஞரும் தமிழ் தொண்டும் என்ற பகுதிகளாக கடந்த பொது தமிழ் பாடத்திட்டம் நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க. இப்போ பொது தமிழ் பாடத்திட்டம் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறாங்க. இருப்பினும் இந்த குரூப் டூ ஏக்கு இந்த பார்ட் ஏயான இலக்கணத்தை குரூப் டூ ஏ மெயின்ஸ் தேர்வில் கொள்குறி வகையாக வைத்திருக்கிறார்கள். அந்த கொள்குறி வகைக்கு மொத்த மதிப்பெண் எவ்வளோனா அறுபது மதிப்பெண்கள். அப்போ அறுபது மதிப்பெண்ணா இந்த இடத்துல ஒரு நாற்பது கேள்விகள் இடம்பெறும். அந்த நாற்பது கேள்விகளில் அறுபது மதிப்பெண்கள் நமக்கு முக்கியமான நம்முடைய சர்வீஸை டிசைட் பண்ணக்கூடிய ஒரு முக்கிய பகுதி தான் இந்த பொது தமிழ் மற்றும் பகுப்பாய்வு ரீசனிங். அப்போ அந்த ஜென்ரல் தமிழ் அண்ட் ரீசனிங் மட்டுமே நூறு மதிப்பெண்கள். பொது அறிவு பாடம் நம்மளுக்கு இரநூறு மதிப்பெண்கள். அப்போ அந்த நூறு மதிப்பெண் இடம்பெறுகின்ற பார்ட் சி பகுதியான பொது தமிழில் சிலபஸ் என்னன்னா, முதல் பகுதி பொருந்துதல், அதாவது பொருந்துதல் கொடுத்து பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். அந்த பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், அது மட்டும் இல்லாமல் புகழ்பெற்ற நூலு, அந்த நூலுடைய ஆசிரியர் யார் என்று ஒரு கேள்வி வகை இருக்கும். இரண்டாவது பகுதி என்னன்னா தொடர்பும் தொடர்பும் அறிதல். அந்த தொடரும் தொடர்பு அறிதல்ல இத்தொடரால் குறிக்கப்படும் சான்றோர் யாரு அல்லது அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது என்ற இரண்டாவது பகுதி இடம்பெற்றிருக்கும். மூன்றாவது பகுதி பிரித்தெழுதுக. நான்காவது பகுதி எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். ஐந்தாவது பகுதி பொருந்தாத சொல்லை கண்டறிதல். ஆறாவது பகுதி பிழை திருத்தம் கொடுத்திருக்கிறாங்க. அதில் ஐந்து பகுதிகள் கொடுத்திருக்கிறாங்க. அப்ப பிழை திருத்தத்துல முதல் பகுதி சந்தி பிழையை நீக்குதல். இரண்டாவது பார்ட் வந்து ஒருமை பன்மைகள் பிழைகளை நீக்குதல். மூன்றாவது மரபு பிழைகள். நான்காவது வலுவு சொற்களை நீக்குதல். ஐந்தாவது பிற மொழி சொற்களை நீக்குதல். ஆகவே பிழை திருத்தம் என்ற ஆறாவது தலைப்புகளில ஐந்து பகுதிகளாக பிரித்திருக்கிறாங்க. ஏழாவது பகுதி என்னன்னா ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். எட்டாவது வந்து ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். ஒன்பதாவது பகுதி ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிதல். பத்தாவது பகுதி வேறு சொல்லை தேர்வு செய்தல். பதினொன்னாவது வேறு சொல்லை கொடுத்து அதில் நம்பர் ஒன் வினைமுற்று, இரண்டாவது வினையச்சம், மூன்றாவது வினையாளன் பெயர், நாலாவது தொழிற் பெயரை உருவாக்குதல். அப்போ பதினோராவது பகுதியில் வேறு சொல்லை கொடுத்து நான்கு இலக்கண பகுதிகள் கொடுத்திருக்கிறாங்க. அதை முதல் பகுதி வினைமுற்று, இரண்டாவது வினையச்சம், மூணாவது வினையாளன் பெயர், நாலாவது தொழிற்பெயரை உருவாக்குதல். பனிரெண்டாவது பகுதி வந்து அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். பதிமூன்றாவது பகுதி சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். பதினான்காவது பகுதி பெயர் சொல்லின் வகை அறிதல். பதினைந்தாவது இலக்கண குறிப்பறிதல். பதினாறு வந்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். பதினேழாவது பகுதி எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். பதினெட்டாவது தன்வினை, பிறர்வினை, செய்வினை, செயப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுத்தல். பத்தொன்பதாவது பகுதி ஊமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்வு எழுதல். இருபதாவது பகுதி எதுகை, மோனை, இயைபு இவற்றில் ஏதேனும் ஒன்றை தேர்ந்தெழுதல். கடைசியான பகுதி இருபத்தி ஓராவது பகுதி பழமொழிகள். ஆக பார்ட் சியில பொது தமிழ கொள்குறி வகைகளில இந்த இருபத்தோரு பகுதிகளை உள்ளடக்கிய அறுபது மதிப்பெண்கள் இடம்பெற்றிருக்கும். இதை வந்து நம்முடைய குரூப் டூ ஏல முக்கியமாக நம்முடைய சப்ஜெக்டை டிட்டர்மைன் பண்ணது மேக்சிமம் மார்க் எடுக்கக்கூடிய பார்ட். அப்போ மேக்சிமம் மதிப்பெண் வந்து அறுபதுக்கு அறுபது நம்ம தமிழில் இந்த இருபத்தோரு தலைப்புகளை நாம் உள்ளடக்கிய பகுதிகளை நாம் வந்து பயிற்சி செய்தோம்னா இந்த குரூப் டூ ஏல அதிகமான அறுபதுக்கு அது மதி மதிப்பெண்களை பெற்று நாம் எளிதாக ஒரு நல்ல வேலைக்கு நாம் செல்வது உறுதியே. ஆகவே பயிற்சி மட்டும் இல்லாத, அதாவது பயிற்சிக்கான, அதாவது தேர்வுக்கான முயற்சி மட்டும் இருக்கக்கூடாது, முயற்சியோட கூடிய பயிற்சி தான் நம்முடைய திருவினை ஆக்கும். அப்போ முயற்சி கூட்டல் பயிற்சி அதுதான் நம்முடைய வெற்றி. அப்போ டிஎன்பிஎஸ்சியில் இரண்டு குரூப் டூ ஏல மெயின்ஸ் தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற வேண்டும் என்றால் நாம் வந்து பொது தமிழ் பாடத்தில் இடம்பெறுகின்ற அந்த பார்ட் சி பகுதியில் இருக்கிற இருபத்தி ஒரு பகுதிகளை நாம் வந்து பார்த்தீங்கன்னா முழு முயற்சியோட பயிற்சி செய்து அணுகணும்னா இந்த தேர்வை நாம் எளிதில் வெற்றி அடையலாம். அந்த வகையில் அதற்கான group two A mains unit சிக்ஸில் கொடுத்துருப்பாங்க ஜென்ரல் தமிழ். அந்த ஜென்ரல் தமிழ் வந்து நம்மளுக்கு அறுபது கொஸ்டின்கள் இடம்பெற்றிருக்கும்.
இல்லையா? பொது தமிழ்ல அப்போ ஒவ்வொரு தலைப்பும் நம்மளுக்கு கொடுத்தோம் பார்த்தோம் இல்லையா? இருபத்தி ஒரு தலைப்புகளை பார்த்தோம். அந்த ஒவ்வொரு தலைப்புகளிலும் முக்கியமாக கேட்கப்படுகின்ற கேள்விகளை தொகுத்து தான் இந்த வீடியோ தொகுப்பு நம்மளுக்கு டிசைன் ஆயிருக்கு. அப்போ இந்த பொது தமிழ் பாடத்துக்கான இந்த வீடியோ தொகுப்புகளை நீங்கள் முழுவதும் பயிற்சியோட கூட்டு மீண்டும் மீண்டும் கற்றலின் கேட்டலே நன்று லைவ் ஆடியோ ஃபைல் என்ற கான்செப்டோட நீங்கள் மீண்டும் மீண்டும் இதை கேட்கின்ற பொழுது இதில் இருக்கிற கேள்விகள், இதனுடைய அணுகுமுறைகள் உங்கள் தேர்வுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகம் இல்லை. அப்போ நாம் நிச்சயம் வெற்றி அடைய வேண்டும், அதிக மதிப்பெண் பெற வேண்டும் என்றால் முயற்சியோட பயிற்சி செய்து பார்க்க வேண்டும். வாங்க, முதலாவது பகுதியான பொருந்துதல், பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், அதில் புகழ்பெற்ற நூல், நூல் ஆசிரியரை பற்றி பார்க்க போகிறோம். அப்போ முதல் கேள்வி பாருங்க, பொருத்துகர் கொடுத்துருக்குறாங்க. பொருத்துகளை நான்கு விதமான புத்தகம் பேர் கொடுத்துருக்காங்க, நூல் பேர் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு ஆப்போசிட்டா வந்து நூல் ஆசிரியர்கள் கொடுத்துருக்குறாங்க. எக்ஸாம்பிள் பாருங்க, நட்சத்திர குழந்தைகள். அப்ப அந்த நட்சத்திர குழந்தைகளுடைய ஆசிரியர் யாருன்னா பி எஸ் ராமையா. ஏன்னா நம்மளுக்கு இங்க தலைப்பேனா பொருந்துதல், பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். அதுல குறிப்பா புகழ்பெற்ற நூல், நூல் ஆசிரியர் கேட்கிறாங்க. அப்ப நட்சத்திர குழந்தைகள் என்ற நூலின் ஆசிரியர் பி எஸ் ராமையா. இரண்டாவது பாருங்க, கணையாளின் கனவு. இந்த கணையாளின் கனவு வந்து பார்த்தீங்கன்னா யாருடைய அந்த நூல்னு கேட்டால் கல்கி என்பவருடைய நூல் தான் கணையாளின் கனவு. அடுத்து மூன்றாவது பிரபந்த கானம். இந்த பிரபந்த கானம் ஆசிரியர் யாருன்னா மௌனி. கொழுபொம்மை நா பிச்சைமுத்து. அப்போ நட்சத்திர குழந்தைகள் பி எஸ் ராமையா, கணையாளின் கனவு கல்கி, பிரபந்த கானம் மௌனி, கொழுபொம்மை பிச்சைமூர்த்தி. அப்போ கொடுக்கப்பட்ட கேள்விகளில் டூ ஒன் ஃபோர் த்ரீ நட்சத்திர குழந்தைகள் யாருன்னா நட்சத்திர குழந்தைகள் பி எஸ் ராமையா, கணையாளின் கனவு கல்கி, பிரபந்த கானம் வந்து பார்த்தீங்கன்னா மௌனி, கொழுபொம்மை நா பிச்சைமூர்த்து. அப்ப answer two one four three, two one four three என்பது சரியான விட. Answer was C. அப்ப முதல் கேள்விக்கு சி என்பது சரியான விட. அடுத்த கேள்வி, இரண்டாவது கேள்வி பாருங்க, அதே பொறுத்துக்க தான். ஞான கண்ணாடி, வேத விளக்கம், தொன்னூல் விளக்கம், பரமார்த்த குரு கதை. இதுல ஞான கண்ணாடி என்பது என்னன்னா ஒரு சமய நூல். வேத விளக்கம், வேத விளக்கம் என்பது உரைநடை வடிவிலான சமய நூல். அப்ப ஞான கண்ணாடியும் வேத விளக்கம், வேத விளக்கமும் என்னவா ஒரு சமய நூல் தான். அதுல ஞான கண்ணாடி என்பது, ஞான கண்ணாடி என்பது ஒரு சமய நூலாகவும், வேற வேத விளக்கம் என்பது உரைநடை வடிவிலான சமய நூல். தொன்னூல் விளக்கம், இந்த தொன்னூல் விளக்கத்துக்கு வேற ஒரு பேர் என்னன்னா குட்டி தொல்காப்பியம். குறிப்பாக இந்த தொன்னூல் விளக்கம் என்ற நூலை எழுதியவர் யாருன்னா வீரமா முனிவர். அப்ப வீரமா முனிவர் எழுதிய தொன்னூல் விளக்கம் தான் குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கப்படுகிறது. நான்காவது பரமார்த்த குரு கதை. இது வந்து நகைச்சுவை கதை நூல். அதாவது ஆங்கிலத்துல செய்டர் என்று அழைப்பாங்க, எஸ்சிஐ டிஆர்இ, செய்டர் எள்ளல் நூல். அதாவது தமிழ்ல முதல் எள்ளல் நூல் எதுனா பரமார்த்த குரு கதை. இதனுடைய ஆசிரியரும் வீரமா முனிவரே. அப்ப இங்க பொறுத்துகன்னு கொடுத்துறாங்க. ஞானக்கண்ணாடி என்பது சமய நூல், வேத விளக்கம் என்பது உரைநடை வடிவிலான சமய நூல், தொன்னூல் விளக்கம் என்பது குட்டி தொல்காப்பியம், பரமார்த்த குரு கதை என்பது நகைச்சுவை கதை நூல். அப்போ இரண்டாவது கேள்விக்கான answer three one four two. ஞானக்கண்ணாடி சமய நூல், வேத விளக்கம் உரை வடிவிலான சமய நூல், தொன்னூல் விளக்கம் குட்டி தொல்காப்பியம், பரமார்த்த குரு கதை நகைச்சுவை கதை நூல். இரண்டுக்கு ஆன்சர் பி, பி என்பது சரியான விட. அடுத்த கேள்வி மூன்றாவது கேள்வி பாருங்க. தமிழ்நாட்டின் முதல் முதலாக நடத்தப்பட்ட தேசிய சமுதாய நாடகம் எது? ஏன்னா இங்க நூல், நூலாசிரியர், பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். அப்ப நூலுடைய ஆசிரியர், அந்த நாடகத்துடைய ஆசிரியர், இதெல்லாமே அதாவது சங்க காலத்திலிருந்து இக்கால கண்டெம்பரரி வரையும் நம்ம நூல் நூலாசிரியர் தெரிந்து கொள்வது மிகவும் பயனுள்ளது. அதுல தமிழ்நாட்டில முதன் முதலாக நடத்தப்பட்ட தேசிய சமுதாய நாடகம் எது என்றால் அது கதரின் வெற்றி. அப்ப தமிழ்நாட்டில் முதன் முதலாக நடத்தப்பட்ட தேசிய சமுதாய நாடகம் கதரின் வெற்றி என்பது சரியான விட. அப்ப மூன்றாவது ஆன்சர் சி. அடுத்த நான்காவது கேள்வி பாருங்க. எட்டு தொகை நூல்களில் ஓங்கு என்னும் அடைமொழி பெற்ற நூல் எது? எட்டு தொகை இல்லையா? சங்க இலக்கியம்னா சங்க இலக்கியம் தான் எட்டு தொகையும் பத்து பாட்டும். இந்த எட்டு தொகையும் பத்து பாட்டும் பதினேழு மேல் கணக்கு என்று அழைக்கிறாங்க. அப்ப காலத்தால் முந்தியவை. அதே சங் பதினேழு கீழ் கணக்கு நூல்கள் காலத்தால் பிந்தியவை. இதுல பதினேழு மேல் கணக்கு என்பது பதினேழு என்பது பதினெட்டு, மேல் என்பது பெரிய, கணக்கு என்பது நூல். ஆகவே பதினேழு கீழ் கணக்கில் எட் நூல்களில் ஒன்றான எட்டு தொகை, எட்டு தொகையும் பத்து பாட்டு தான் சங்க இலக்கியம்ன்றாங்க. இதுதான் பதினேழு மேல் கணக்கு என்று அழைக்கிறாங்க. அப்ப அந்த பதினேழு மேல் கணக்கில் இடம்பெற்றுள்ள எட்டு தொகை நூல்களில் எந்த நூலுக்கு ஓங்கும் என்னும் அடைமொழி பெற்ற நூல் எதுன்னு கேள்வி கேட்கிறாங்க. ஓங்கு. அப்ப கொடுக்கப்பட்டதுல குறுந்தொகை, கலித்தொகை, நற்றிணை, பரிபாடல். அப்ப பார்த்தீங்கன்னா ஓங்கு பரிபாடல் என்று அழைப்பாங்க. அடைமொழி பரிபாடலுக்கு ஓங்கு பரிமொழி, ஓங்கி பரிபாடல். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி, டெல்லி என்பது சரியான விட, பரிபாடல். அப்போ எட்டு தொகை நூல்களில் ஓங்கும் என்னும் அடைமொழி பெற்ற நூல் எதுனா பரிபாடல், ஓங்கு பரிபாடல். ஐந்தாவது கேள்வி பாருங்க. பாரதிதாசன் குடும்ப விளக்கம் என்னும் நூலில் எப்பகுதியில் விருந்தோம்பல் என்னும் தலைப்பில் கவிதை படைத்துள்ளார்? அப்ப பாரதிதாசனுடைய, அதாவது தமிழ் கவிஞர், குறிப்பா வந்து பார்த்தோன்னா பாரதிதாசன். பாரதிதாசனுடைய குடும்ப விளக்கு, கல்வி பெற்ற பெருமை, பெண்ணின் பெருமையை பேசுகிற நூல் தான் குடும்ப விளக்கு. அந்த குடும்ப விளக்கு என்ற நூலில் எந்த பகுதியில் விருந்தோம்பல் என்னும் தலைப்பில் அவர் கவிதை எழுதியிருக்கிறாரா? விருந்தோம்பல். அந்த விருந்தோம்பல் வந்து பார்த்தீங்கன்னா ஐ அதாவது பகுதி வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் பகுதி, இரண்டாம் பகுதி தான் இந்த விருந்தோம்பல் என்னும் தலைப்பில் கவிதை எழுதியிருக்கிறாரு. முதல் பகுதி ஒரு நாள், ஒரு நாள் நிகழ்ச்சி. அதில் இரண்டாவது தான் இரண்டாவது பகுதி தான் விருந்தோம்பல். அப்போ கல்வி, கல்வியின் பெருமையை, கற்ற பெண்ணின் பெருமையை பேசுகின்ற பாரதிதாசனுடைய நூல் தான் குடும்ப விளக்கு. அந்த குடும்ப விளக்குல எந்த பகுதியில விருந்தோம்பல் என்னும் தலைப்பில் கவிதை படைத்திருக்கிறார்னா ஆன்சர் வந்து இரண்டாம் பகுதி. அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நிகழ்ச்சி, விருந்தோம்பல், முதியோர் காதல் போன்ற பகுதிகளாம் இடம்பெற்றிருக்கும். குடும்ப ஒரு பல்கலைக்கழகம் என்று சொல்லப்பட்ட நூல்தான் குடும்ப விளக்கு. அப்ப பாரதிதாசனுடைய குடும்ப விளக்கு இரண்டாம் பகுதியில தான் விருந்தோம்பல் என்னும் தலைப்பில கவிதை படைத்திருக்கிறார் பாரதிதாசன். அடுத்த கேள்வி பாருங்க. தேப்போ மீனாட்சி சுந்தரனார் சிலப்பதிகாரம் பற்றி எழுதிய கட்டுரை இல்லையா? ஐம்பெரும் காப்பியங்களில் முதல் காப்பியம் குடிமக்கள் காப்பியம் இல்லையா? அந்த குடிமக்கள் உரையிடை பாட்டிடை செய்யுள், அந்த சிலப்பதிகாரத்தை இந்த தேப்போ மீனாட்சி சுந்தரனார் அதை பற்றி எழுதிய கட்டுரைக்கு பேர் என்னன்னா ஆன்சர் வந்து பார்த்தோன்னா தமிழ் காதல். தமிழ் காதல் என்ற பெயர்ல சிலப்பதிகார கட்டுரை எழுதியிருக்கிறாராம் தேப்போ மீனாட்சி சுந்தரனார். சிலப்பதிகாரம் பற்றி எழுதிய கட்டுரை தமிழ் காதல். ஆன்சர் வந்து பி பாம்பே என்பது சரியான விட. அடுத்த ஏழாவது கேள்வி, ஏழாவது கேள்வி பாருங்க. பழகு தமிழ் சொல்லருமை நாளிரண்டில் என்னும் தொடரின் நாள் என்பது எந்த நூலை குறிக்கிறது? அதாவது பழகு தமிழ் சொல்லருமை நாள் இரண்டில் என்னும் தொடரின் நாள் என்பது எந்த நூலை குறிக்கிறதா? நாள் என்பது நாலடியார். அதனால்தான் ஆளும் வேலும் பல்லு குருதி நாளும் இரண்டும் சொல்லு குருதி என்று அழைப்பாங்க. அதுலயும் நாளும் என்பது நாலடியார், நாலும் இரண்டும் இரண்டும் என்பது திருக்குறள். அப்போ பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில் என்னும் தொடரில் நாள் என்பது நாலடியாரை குறிக்கிறது. இது பதினேழு கீழ்கணக்கு நூல்கள். இந்த பதினேழு கீழ்கணக்கு நூல்களுக்கு வேற பேர்னா அறநூல்கள், நீதி நூல்கள். அப்ப அந்த பதினேழு கீழ்கணக்கு நூல்களில பதினெட்டு நூல்களில பதினோரு நூல்கள் அறத்தை பத்தியும் ஒழுக்கத்தை பத்தியும் சொல்லியிருக்கிற நூலா. அப்ப அறத்தை பத்தியும் நீதியை பத்தியும் சொல்லியிருக்கிற நூல்கள். அந்த நீதி நூல்களில திருக்குறளுக்கு அடுத்தபடியாக மிகவும் சிறப்பு பெற்ற நூல் எதுனா இந்த நாலடியார். அப்ப அந்த நாலடியாரை தான் பழகு தமிழ் சொல்லரிமை நாலிரண்டில் என்னும் தொடரில் நாள் என்பது எந்த நூலை குறிக்கிறது என்றால் நாலடியார், இரண்டு என்பது திருக்குறளை குறிக்கிறது. இந்த பா நாலடியாரை இயற்றியவர்கள் பாண்டிய நாட்டு சமண முனிவர்கள்.
பாண்டிய நாட்டினுடைய சமண முனிவர்கள் இயற்றிய நூல்தான் இந்த நாலடியார். இந்த நாலடியார் தான் கல்வி கரையில் கற்பவர் நாள் சில, கல்வியே ஒரு நிலை பெற்ற செல்வம். திருக்குறளுக்கு அடுத்தபடியாக அதிக அறத்தையும் நீதியும் சொல்ற நூல் பதினேழு கீழ்கணக்கு நூல் எது என்றால் அது நாலடியார். அப்போ பதினேழு கீழ்கணக்கு நூல்களை அதிக அறத்தை சொல்ற நூல் திருக்குறள். திருக்குறளுக்கு அடுத்தபடியா நாலடியார், நாலடியாருக்கு அடுத்தபடி பழமொழி நானூறு. அப்போ ஏழாவது கேள்வி, பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில் என்னும் தொடரின் நாள் என்பது நாலடியாரை குறிக்கிறது. அடுத்து பாருங்க எட்டாவது கேள்வி, அதே பதினேழு கீழ்கணக்கு நூல்களுள் நீதியை வலியுறுத்தும் நூல்களின் எண்ணிக்கை. இப்பதான் பார்த்தோம் நம்ம, பதினேழு கீழ்கணக்கு என்றால் பதின் என்றால் பதினெட்டு, கீழ் என்றால் சிறிய, கணக்கு என்றால் நூலுன்னு அர்த்தம். அப்போ பதினேழு கீழ்கணக்குல சிறிய நூல்களில நீதியை வலியுறுத்தும் நூல்களின் எண்ணிக்கை. அப்ப பதினேழு கீழ்க்கு என்றால் பதினெட்டு, அந்த பதினெட்டு நூல்களில நீதியை வலியுறுத்தும் நூல்கள் எத்தனைனா பதினொன்று, பதினோரு நூல்கள். அதுல தான் என்ன கொடுத்திருப்பாங்க பாருங்க, திருக்குறள், நாலடியார், பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி, ஆசார கோவை இல்லையா, ஏலாதி, சிறுபஞ்ச மூலம், இந்த மாதிரி பதினோரு நூல்கள், இனியவை நாற்பது, இன்னா நாற்பது போன்ற பதினோரு நூல்களும் நீதிய அதாவது அறத்தைய வலியுறுத்த நூல்கள். அப்போ பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் நீதியை வலியுறுத்தும் நூல்களின் எண்ணிக்கை பதினொன்று. அதுல முதன்மையான நீதி நூல் திருக்குறள். திருக்குறளுக்கு அடுத்தபடியா நாலடியார், நாலடியாருக்கு அடுத்தபடியா பழமொழி நானூறு. அப்போ பதினேழு கீழ்கணக்கு நீதி நூல்கள் என்று அழைப்பாங்க, அல்லது அறநூல்கள் என்றும் அழைப்பார்கள். இது வந்து சங்க நான் சங்க காலத்திற்கு, அதாவது சங்கம் மருவிய காலத்துல தோன்றிய நூல். சங்க காலத்தில் தோன்றிய நூல் பதினேழு மேல் கணக்கு. அப்போ பதினேழு மேல் கணக்கு பின்னாடி பிந்திய காலத்தில் தோன்றனால தான் அதுக்கு பதினேழு கீழ்கணக்கு, காலத்தால் பிந்தியது. இவன் வந்து சங்க மருவிய காலத்தை சார்ந்தது. அந்த பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் நீதியை வலியுறுத்தும் நூல்களில் எண்ணிக்கை பதினொன்று. அடுத்து பாருங்க, கீழ்காணும் பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் உத்திரவேதம் என அழைக்கப்படும் நூல் எது? உத்திரவேதம். இங்க வந்து பார்த்தீங்கன்னா திரிகடுகம், இனியவை நாற்பது, திருக்குறள், முதுமொழி காஞ்சி, இந்த நான்குமே பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் நீதியை கூறுகின்ற நூல். அப்ப இந்த நான்கு நூல்களில ஏற்கனவே பார்த்தோம், பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் பதினோரு நூல்கள் நீதி நூல்கள் அல்லது அறநூல்கள். இங்க கொடுக்கப்பட்ட நான்கு நூல்களில் இந்த நான்குமே பதினேழு கீழ் கீழ்கணக்கு நூல் தான். அதுக்கு எந்த நூலுக்கு உத்திரவேதம் என அழைக்கிறாங்க? கொடுக்கப்பட்ட நான்களில திரிகடுகம், இது மருந்தால் பெயர் பெற்ற நூல். சுக்கு மிளகு திப்பிலி, சுக்கு மிளகு திப்பிலி. இனியவை நாற்பதுனா இனிய சொற்களால், குறிப்பாக இனிய என்ன என்னது நல்ல அறங்கள் என்று சொல்லப்பட்டதான் இனியவை நாற்பது. ஈவன் முதுமொழி காஞ்சி என்றால் அற உரக்கோவை, அதுக்கு வேற பேரு அற உரக்கோவை. அப்ப திருக்குறளுக்கு தான் உத்திரவேதம் என்று பெயர். அப்போ பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் உத்திரவேதம் என அழைக்கப்படும் நூல் திருக்குறள். திருக்குறளுக்கு பல நூ பேர் இருக்கு. தமிழ் மர, உத்திரவேதம், வேளாண் வே ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா நாலடியாருக்கு வேளாண் வேதம், நாலடியார், நாலடி நானூறு என்று வேறு பெயர். அதே மாதிரி தான் திருக்குறளுக்கு உத்திரவேதம் என்று பெயராம். தமிழ்மறை, முதுமொழி, இது மாதிரி நிறைய பேர் உண்டு. எதுக்கு திருக்குறளுக்கு? உலக பொதுமறை, உலக பணுவல், இது எண்ணற்ற பேர். உலக மொழிகளில் நூற்றி ஏழு மொழிகளில் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. இது ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி போப்பு. ஈவன் வந்து இத்தாலி மொழியில மொழிபெயர்த்தவர் வீரமா முனிவர். இது மாதிரி வைத்தியநாதர் ஐயர் வந்து சமஸ்கிருதத்தில் மொழிபெயர்த்திருக்கிறாரு. ஈவன் வந்து ப நூல்களை எண்ணற்றவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உரை எழுதியிருக்கிறாங்க. அதில் நம்முடைய தமிழகத்தினுடைய அரசியல்வாதிகளில குறிப்பாக கலைஞர் கருணாநிதி, நாமக்கல் கவிஞர் பாரதிதாசன், மு வரதராசனார் போன்றவரெல்லாம் கூட திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கிறாங்க. இது பழங்காலத்தில் பதின்மர் உரை எழுதியிருக்கிறாங்க. அந்த பதின்மர் உரைகளில மணக்குடர் உறவை தான் முதன்மை உரை. அந்த திருக்குறளுக்கு உரை எழுதியவர்களே சிறந்த உரை எதுனா பரிமேல் அழகருடைய திருக்குறளை முதன் முதலாக பதிப்பித்து எங்கே வெளியிட்டாங்கன்னா தஞ்சையில ஞான பிரகாச மகனார் தான் வெளியிடுறாங்க. அப்போ திருக்குறளுக்கு வழங்க வேறு பெயர் தான் உத்திரவேதம். அப்போ இந்த ஒன்பதாவது கேள்வியில எந்த நூலுக்கு பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உத்தரவேதம் என அழைக்கப்படும் நூல் திருக்குறள். அடுத்தது பாருங்க, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தாறு. அந்த ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறில் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யார்? திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் நூல் என்ற எழுதியவர் அதாவது கமில் சுபலபில், ஆந்த்ரனோ, ஸ்டென்கனோ அண்டு கால்டுவெல். இந்த ராபர்ட் கால்டுவெல் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தாறுல ஏ கம்பேரிட்டிவ் திராவிடன் லாங்குவேஜ், திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதுறாரு. இந்த திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யாருன்னா ராபர்ட் கால்டுவெல், ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தாறு. அதில் தான் திராவிட மொழிகளில நம்முடைய மூத்த மொழி தான் தமிழ் மொழி இல்லையா? திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் இல்லையா? அந்த மாதிரி தமிழுக்கென சிறப்பு பெற்ற மொழி, அதாவது வடமொழியின் துணையின்றில்லாம தனித்து இயங்கக்கூடிய மொழி எதுனா நம்முடைய தமிழ் மொழி. அப்ப அந்த திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறில் இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த ராபர்ட் கால்டுவெல் ஆவார். அப்போ ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் எழுதியவர் யாருன்னா கால்டுவெல், ராபர்ட் கால்டுவெல். அடுத்த கேள்வி பாருங்க, பாவகையால் பெயர் பெற்ற சங்க இலக்கிய எட்டு தொகை நூல்கள். பாவகை இல்லையா? இப்போ எல்லாமே ஆசிரியர் பா, வெண்பா, கலிப்பா, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பா வகைகள் இருக்கு இல்லையா, நான்கு வகையான பாக்கள். அந்த மாதிரி சங்க இலக்கியம்னா ஏற்கனவே நம்ம பார்த்தா எட்டு தொகையும் பத்து பாட்டும். அங்கே கேள்வி என்னன்னா பா வகையால் பெயர் பெற்ற சங்க இலக்கிய எட்டு தொகை நூல்கள் என்ன? எட்டு தொகைன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ நான்கு வரியிலையும் பதிற்று பத்து பரிபாடல். அப்போ பதிற்று பத்தும் பரிபாடலும் நம்மளுக்கு எட்டு தொகை நூல். கலித்தொகை எட்டு தொகை, ஆனால் மதுரை காஞ்சி என்னவா பத்து பாட்டு, அதை நம்ம எலிமினேட் பண்ணிடலாம். மலைப்படுகடாம் நெடுநல் வாட, அதுவும் நம்மளுக்கு என்ன பண்ணிடலாம், அது நம்மளுக்கு என்னது பத்து பாட்டு நூல்கள். அப்போ பரிபாடல் கலித்தொகை அது வந்து நம்மளுக்கு எட்டு தொகை நூல். அப்போ பாவகையால் பெயர் பெற்ற சங்க இலக்கிய எட்டு தொகை நூல் எதனால்? பரிபாடலும் கலித்தொகையும். ஓங்கு பரிபாடல், கலித்தொகை, இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பாவகையால் பெயர் பெற்ற சங்க இலக்கிய எட்டு தொகை நூல்கள். அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எட்டு தொகை நூல்கள், எட்டு நூல்களில் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, அகநானூறு, புறநானூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, இதெல்லாமே எட்டு தொகை நூல்கள். அந்த எட்டு தொகை நூல்களில பாவகையால் பெயர் பெற்ற நூல் எதுனா பரிபாடலும் கலித்தொகையும் பாவகையால் பெயர் பெற்ற நூலாகும். அப்போ பதினோராவதுக்கான ஆன்சர் டி, பரிபாடலும் கலித்தொகை என்பது சரியான விட. அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி பாருங்க. அகநானூறு, அகநானூறு டேஷ் எனவும் அழைக்கப்படுகிறது. அப்ப கொடுக்கப்பட்டதுல அகநானூறு பெரிய நூலா அல்லது நெடுந்தொகையா, பழமொழி நானூறா, இனியவை நாற்பதான்னு கொடுத்துருக்குறாங்க. அப்ப அகநானூறுக்கு வேற பேர் என்னன்னா நெடுந்தொகை, நெடுந்தொகை எனவும் அழைக்கிறாங்க. அப்ப அகநானூறுக்கு வழங்க வேறு பெயர் எதுனா நெடுந்தொகை. அகநானூறு நெடுந்தொகை என்று அழைக்கிறாங்க. பன்னிரெண்டுக்கான ஆன்சர் பி, பி என்பது சரியான விட. அகநானூறு நெடுந்தொகை எனவும் அழைக்கப்படுகிறது. பதிமூணாவது கேள்வி பாருங்க. வாணிதாசன், அந்த வாணிதாசனுடைய நூல்கள் என்னன்னு கேட்டிருக்காங்க. வாணிதாசனுடைய நூலு தமிழச்சி, கொடிமுல்லை, இதய கோயில். தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், அல்லது தமிழச்சி பிச்சைக்காரன் தொடுவானம், தமிழச்சி பிச்சைக்காரன் இதய கோயில் கொடுத்துருக்குறாங்க. அப்ப வாணிதாசனுடைய நூல்கள் தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம் என்பது சரியான விட. வாணிதாசன் இயற்றிய நூல்கள் தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம். பதிமூணுக்கான ஆன்சர் பாம்பே. பதினான்காவது பாருங்க. உலக சரித்திரம், உலக சரித்திரம் வேர்ல்ட் ஹிஸ்டரி என்ற உலக புகழ்பெற்ற நூலின் ஆசிரியர் காந்தியடிகளா, Indira Gandhi, Jawaharlal Nehru, Sardar Vallabhbhai Patel. Glimpse of world history என்ற புகழ்பெற்ற நூலின் ஆசிரியர் இந்திய நாட்டின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு.
குறிப்பாக discovery of India, glimpse of the world history, autobiography போன்ற முக்கிய புத்தகங்களும் எழுதியவர். நூலை வாசிக்க தன்னுடைய மகளான இந்திரா பிரதேச பிரியதர்ஷினிக்கு, அதாவது பிற்கால இந்திரா காந்தி என்று அழைக்கப்படுகின்ற இந்திரா பிரியதர்ஷினியை அவர் ஜெயிலில் இருக்கும்போது கூட தன் மகளுக்கு கடிதம் எழுதுறார். கடிதம் எழுதுறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரை, குறிப்பாக நாற்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் தன்னுடைய மகளுக்கு கடிதம் வாயிலாக நல்ல நல்ல விஷயங்களை பகிர்ந்தவர் தான் இந்திய நாட்டின் முதல் பிரதம மந்திரி ஜவஹர்லால் நேரு. அந்த நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளில மகள் படிக்க வேண்டிய புத்தகத்தெல்லாம், புத்தகம் வாசிக்கிறத பற்றியெல்லாம் இந்த ஜவஹர்லால் நேரு குறிப்பிட்டிருப்பார். அப்போ உலக சரித்திரம் என்ற உலக புகழ்பெற்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு. அடுத்த கேள்வி, நீராரும் கடலுடுத்த என தொடங்கும் தமிழ் தாய் வாழ்த்து இடம்பெற்றுள்ள நூல் எது? நம்முடைய தமிழ் தாய் வாழ்த்து இல்லையா, தமிழ் தாய் வாழ்த்து நம்ம பாடுறோம் இல்லையா, அந்த நீராரும் கடலுடுத்த அந்த என தொடங்கும் தமிழ் தாய் வாழ்த்து இடம்பெற்றுள்ள நூல் எது என்றால் ஆன்சர் வந்து மனோன்மணியம். அந்த மனோ, அதனால தான் அவருக்கு பேரே அந்த ஆசிரியருடைய நூலுடைய ஆசிரியர் மனோன்மணி இயற்றினால தான் மனோன்மணியம் சுந்தரனார் பிள்ளை. அப்போ இவர் வந்து ரகசிய வழி, சீக்ரெட் வே, லார்ட் ரிட்டனுடைய ரகசிய வழி என்ற நூலை தழுவி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டில் இயற்றப்பட்ட நூல்தான் இந்த நீர். அந்தல குறிப்பாக மனோன்மணியம் என்பது அதில் ஒரு நாடக காப்பியம், அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மனோன்மணியத்தினுடைய கதைகள் இருக்கும். அதில் தான் அந்த நீராரும் கடலொடுத்த என தொடங்கும் தமிழ்தாய் வாழ்த்து பாடல் இடம்பெற்றுள்ளன மனோன்மணியம். அப்போ நாம் பாடுற அந்த நீராரும் கடலொடுத்த என்ற தமிழ்தாய் வாழ்த்துக்கு இசை அமைத்தவர் தான் M S Viswanathan. M S Viswanathan தான் இன்றைய பாடல்களில நம்ம தமிழ்தாய் வாழ்த்து, குறிப்பாக கலைஞர் கருணாநிதி ஆட்சி காலத்துல இந்த தமிழ்தாய் வாழ்த்து பாடல் தமிழ்தாய் பாடலாக, தமிழ் நாட்டினுடைய மாநில பாடலாக அங்கீகரிக்கிறாங்க. இதற்கு இசை அமைத்தவர் எம் எஸ் சுவாமிநாதன். அப்ப அந்த நீராரும் கடலொடுத்த என தொடங்கும் தமிழ்தாய் வாழ்த்து இடம்பெற்றுள்ள நூல் மனோன்மணியம். இதனை இயற்றியவர் சுந்தரனார் பிள்ளை. இவருடைய பெயர்ல தான் திருநெல்வேலியில மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் இருக்கிறது. அப்ப நீராரும் கடலொடுத்த என தொடங்கும் தமிழ்தாய் வாழ்த்து இடம்பெற்றுள்ள நூல் மனோன்மணியம். ஆன்சர் வந்து டி. அப்ப இந்த பதினைந்து கேள்விகளிலும் நம்முடைய இருபத்தி ஓரு தலைப்புகளில் உட்பட்ட முதல் தலைப்புக்கு பொருந்தமான பதினைந்து கேள்விகள் முக்கிய வினாக்கள் இடம்பெற்றுள்ளன. அடுத்த இரண்டாவது பகுதி, இரண்டாவது பகுதி நம்மளுக்கு என்ன கொடுத்திருக்கிறாங்க? தொடரும் தொடர்பு அறிதல். இந்த தொடரும் தொடர்பு அறிதல்ல இத்தொடரால் குறிக்கப்படும் சான்றோர் அப்படி ஒரு பாட்டும், அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் என்றும் கேட்பாங்க.
அடைமொழியால் குறிக்கப்படும் நூல், தொடரால் குறிக்கப்படும் சான்றோர், அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது என்று கேட்பாங்க. அதுல முதல் கேள்வி பாருங்க, தண்டமிழ் ஆசான் என யார் யாரை பாராட்டினார்? தண்டமிழ் ஆசான் என யார் யாரை பாராட்டினார்? ஆன்சர் வந்து சம் கம்பர் சடகோபரரியா, இளங்கோவடிகள் சீத்தலை சாத்தனாரா, சீத்தலை சாத்தனார் இளங்கோவடிகளையா, அல்லது பாரதியார் கம்பரையா? இங்க கேள்வி என்னன்னா தண்டமிழ் ஆசான். அப்ப தண்டமிழ் ஆசான் யாருன்னா சாத்தான் நன்னூல் புலவர். தண்டமிழ் ஆசான் சாத்தான் நன்னூல் புலவர் யாருன்னா ரெண்டுத்துக்கும் ரெண்டு பேரும் யாருக்கு பொருந்துனா சீத்தலை சாத்தனாரே பொருந்தும். அப்படி சீத்தலை சாத்தனாரை தண்டமிழ் ஆசான் என யார் யாரை பாராட்டினான்னு கேட்குறாங்க. அப்போ இளங்கோவடிகள் இளங்கோவடிகள் தான் சீத்தலை சாத்தனாரை பாராட்டுறாங்க. இந்த ரெண்டு பேருமே இப்போ எக்ஸாம்பிள் இளங்கோவடிகள் சிலப்பதிகாரம், சீத்தலை சாத்தனார் மணிமேகலை. இந்த இல சீலக சிலப்பதிகாரம் மணிமேகலை தான் இரட்டை காப்பியம். இந்த ரெண்டுமே இரட்டை காப்பியம் சொல்வது காலத்தால் ஒன்றி போறது, கதையால் ஒன்றி போறது, கதையுடைய மாந்தரால் தோன்றி ஒன்றி போறது. அப்போ இது கி இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு காப்பியம், தமிழ்ல குறிப்பாக முதல் குடிமக்கள் காப்பியம். அதே மாதிரி மணிமேகலை வந்து முதல் பௌத்த காப்பியம் இல்லையா? அப்ப அந்த தண்டமிழ் ஆசான் என இளங்கோவடிகள் சீத்தலை சாத்தனாரை பாராட்டியிருக்கிறார். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி, இளங்கோவடிகள் சீத்தலை சாத்தனார். தண்டமிழ் ஆசான் என இளங்கோவடிகள் சீத்தலை சாத்தனாரை பாராட்டினார். அடுத்த கேள்வி பாருங்க, மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர். மொழி ஞாயிறு தாமோதரனாரா அல்லது தேவநேய பாவனரா, இளங்குமரனார், வரதராசனார்? அப்ப மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். மொழி ஞாயிறு ஈவன் வந்து சொற்பிறப்பியல் அகர முதலி. இந்த மொழி ஞாயிறு, அந்த மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுவர் தேவநேய பாவாணர். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி, தேவநேய பாவாணரை தான் மொழி ஞாயிறு என்று அழைப்பாங்க. அடுத்த கேள்வி பாருங்க. அப்போ இந்த மொழி ஞாயிறு என்று அழைக்கிற மாதிரி கலை ஞாயிறுன்னு ஒருத்தர் அழைக்கிறாங்க. கலை ஞாயிறு யாருன்னா தெருக்கூத்தை பிரபலமாக்கிய நா முத்துசாமி. மேலும் இதனுடைய தொடர்ச்சியை நம்ம அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் பார்ப்போம். Thank you.